இது எப்போம்மா நீங்கள் அங்கே போனது? என்னைக்கு நடந்தது?
ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சுங்க பன்னெண்டு மணிக்கு.
மதியம். நான் நேற்று நைட்டு, நேற்று மதியம்.
ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு நடந்துச்சுங்க.
ஆ
பைய வைக்கலான்னு வந்திருந்தேன். இவங்கெல்லாம் குளிக்க போவாதேன்னு சொன்னேனே. போறேன் போறேன் நின்று என் பிள்ளைங்கள குழியில விட்டுட்டாளே. என் குண்டை என் குண்டை என் பிள்ளை குழியில விட்டுட்டாளே.
சரி சரி சரி. நீங்கள் உங்களோட சொந்த ஊர் எந்த ஊர்?
எங்க அத்தா ஊரு இதுதான்ப்பா. எங்க அத்தா ஊரு இதுதான்.
நீங்கள் அங்கே எப்படி போனீங்க அங்கே?
எங்க கருப்பாயூர்ல இவங்களுக்கு வேலை வந்துச்சு, பாச்சிமேனு வேலை வந்துச்சு.
நாங்கள் கருப்பாயூர்ல வேலை பார்க்குறோம். அங்கனக்குள்ளே வீடு பிடிச்சிருக்கு.
வீடு பிடிச்சி சுடுகாடு பக்கத்துல.
வீட்டில் கொண்டு வீட்டில் போய் சொல்ல தெரிஞ்சா சொல்லு, இல்லையா போயிரு.
சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்
சும்மா போமா.
அது
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கருப்பாயூரில் வீடு பிடிச்சிருக்கு. இங்கேருந்து நாங்கள் குடிச்சு பாத்திரம் வச்சு காவலுக்கு போயிருக்கோம். அங்கே என் பிள்ளைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு வ சொன்னோம். முட்டாய் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு காசை கொடுத்தோம். அந்த பிள்ளை கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராமல் கம்மாய்க்குள்ள கம்மாய்க்குள்ள போன பிள்ளை அந்த பிள்ளைய விழுந்த பிள்ளை இதுக்கு பிறகு சொன்னதுக்கு பிறகு இந்த பிள்ளை ஓடி போய் இந்த பிள்ளையும் சேர்ந்து தான் உள்ளே போயிருக்கு. இவங்க இந்த தான் சேர்ந்து தூக்கிட்டு போயிருக்கோம்.
உங்களுக்கு இந்த கல்குவாரியில் ஆழங்கள்லாம் தெரியாது, புதுசு நீங்கள்.
புதுசு மூணு நாள்ல குடியெல்லாம் இங்கே இருக்கல, சும்மா ஜாமான் தான் அள்ளி போட்டிருக்கோம்.
நம்ம ஊருக்கு போனவங்க.
குடி இருக்கிற பூராமே நாங்கள் ஊரில் இருக்கோம். நாங்கள் இங்கே எந்த குடியுமே இல்லை சார். இங்கே நாங்கள் எந்த குடியுமே இல்லை.
சரிங்க, அதாவது நம்ம அவங்கள நான் ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்புவோம். அடுத்த கட்டத்துக்கு இனிமேல் யாரும் விழுகாத அளவுக்கு நம்ம அதை வேலி இதெல்லாம் அமைப்போம்.
நிறைய உயிர் போயிருக்கான் சார் அந்த பக்கம். எல்லாரும் சொல்றாங்க நியூஸ்
அதில் நிறையா உயிர் போயிருக்கோம்
நிறைய நிறைய உயிர்
சூசைட் அட்டன் பண்றவங்களாம் அந்த சைடு தான் போயிருக்காங்க.
சார். நிறைய உயிர் போயிட்டோம் சார். நீங்கள் அதுக்கு ஒரு வழி பண்ணுங்க சார். நாங்கள் குடியெல்லாம் இல்லை சார்.
நீங்கள் அந்த ஊரா?
ஆ.
நீங்கள் வண்டியூரா? அந்த ஊர்ல இருந்து யார்?
அது வந்து பாண்டியங்கோட்டை.
பாண்டியர் கோட்டை.
பாண்டியங்கோட்டை அந்த ஊர்ல யாரும் வரல.
அந்த ஊருக்காரங்க பேர் என்ன? நீங்கள் நரிமேடு.
நாங்க வந்து செட்டுக்காட்டுற பக்கத்துல பக்கத்துல இருக்கோம்.
நரிமேடு
நாங்க வந்து பக்கத்துல இருக்கிறோம்.
செட்டுக்காடு. நாங்கள் செட்டுக்காட்டுக்கு இருக்கோம். அங்கே குடியில்லை, வீடு மட்டும்.